முடியும். ஒரு தாயோடைய அந்த சுரப்பிகள் இருக்கு இல்லையா, அந்த சுரப்பிகளால வந்து உணரப்படும் இந்த குழந்தைக்கு தான் தேவை. அப்படியும் ஒரு வகையிலையும் இல்லை தாய்ப்பாலை குடிச்சிட்டு தாய்ப்பாலை நீங்க எடுத்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அதுல என்னென்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குன்றத ஒரு வகை கேட்டகரைஸ் பண்ணாலும் அந்த தாய்ப்பாலை குடிக்கிற குழந்தை உடம்புக்குள்ள போய் என்ன ப்ராசஸ் நடக்குது, அந்த குழந்தைக்கு எந்த பகுதி எந்த உறுப்புகள்ல பலகீனம் இருக்கு, அதை சரிப்படுத்துறதுக்கு என்ன சத்து தேவையோ அதையுமே அந்த பால் வந்து கன்வெர்ட் பண்ணுது. இப்படியான உடல் அப்படிங்கிறது அனுமானிக்க முடியாத ஒரு பிரபஞ்சத்தோட படைப்பு. சரிங்களா? அப்போ இப்படி இருக்கிற உடல்ல நம்ம பேலன்ஸ் டயட்ன்ற பொதுவான ஒரு விஷயத்தை வச்சுட்டு நம்ம உணவுகளை சாப்பிட்டோம்னா நமக்கு எப்படி வந்து அது சரியா இருக்கும் அப்படின்றத நம்ம லாஜிக்கா யோசிச்சு பார்க்கணும். இப்போ பேலன்ஸ் டயட் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸே தப்பு. நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசிக்கிட்டோம். பசிக்கும் பொழுது நமக்கு நாக்குக்கு ஒரு சுவை தெரியும். நாக்கு தாங்க இண்டிகேட்டர். சரிங்களா? நாக்கு ஒரு இண்டிகேட்டர். அதுக்கு வந்து உள்ளுறுப்புகள் அறிவுறுத்தும். எந்த உறுப்புகள் எந்த பலகீனம் எந்த சத்து தேவை அப்படிங்கிறத இந்த நாக்கு வழியா வந்து நமக்கு அறிவுறுத்தும். அப்ப அறிவுறுத்தும் பொழுது எனக்கு புளிப்பா சாப்பிடணும். நம்ம கர்ப்பிணிகளை கவனிச்சு பாருங்க, துவர்ப்பு சுவையும் புளிப்பு சுவையும் அதிகமா சாப்பிடுவாங்க. ஏன்னா கரு வளர்ச்சிக்கும் அந்த கருவற சூழலுக்கும் ஏற்ற உணவு வந்து வளர்ச்சிக்கு வந்து புளிப்பு சத்தும் துவர்ப்பு சத்தும் அதிகமா அவங்களுக்கு தேவைப்படும். அதனால் அந்த வளர்ச்சிக்கு அது ரெண்டும் ரொம்ப முக்கியமான தேவையா இருக்கு. மண்ணீரலோட பலத்துக்கும் அப்புறம் வந்து வாட்டர் எலிமெண்ட்டோட பலத்துக்கும் அப்புறம் உட் எலிமெண்ட்டோட பலம், இது மூணும் வந்து அந்த நேரம் கருவை வந்து வளர்ச்சி அடைய வைக்கிற ஒரு மூலகங்கள். இந்த மூணு மூலகங்களுடைய தேவைக்கு அந்த மூலகங்களுடைய சத்துக்களா வந்து ஒரு தாய் என்ன சாப்பிட ஒரு கர்ப்பிணி என்ன சாப்பிட்றான்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய், சாம்பல், புளி, ஊறுகாய், அது மாதிரியான புளிப்பு சுவைகள் அதிகமாக இருக்கிற உணவுகளை எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? இதுதாங்க. இதை தான் நம்ம நார்மலாகவே வந்து பின்பற்ற வேண்டியது. இது கர்ப்பம் தரிக்கிற காலங்கள் கிடையாது. பொதுவான காலங்களில் கூட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பசி எடுக்க விடணும். நம்ம உடம்ப வந்து பசிக்க விடணும். பசிச்சு முடிச்சதுக்கப்புறம் பசிக்கும் பொழுது நம்ம நாக்கு என்ன சுவையை கேட்குதோ அந்த சுவையை வந்து சாப்பிடணும். பொதுவான ஒரு குடும்பத்துக்கான எல்லாருக்கும் பொதுவான ஒரு உடம்பு ஒரு உணவை தயாரித்து வச்சுட்டு அதை எல்லாரும் சாப்பிடணும்னு கட்டாயப்படுத்துறது ரொம்ப தப்பு. அதே சமயத்தில் ஒரு குழந்தைங்களை வந்து கேரட் சாப்பிடு, இது கண்ணுக்கு நல்லது, ஆப்பிள் சாப்பிடு, இது வைட்டமின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திணிச்சு உணவு கொடுக்கும்போது அவங்களுக்கு உணவு பற்றாக்குறை அப்படின்னு டிவிலலாம் சொல்கிறாங்க இல்லையா, உணவு பற்றாக்குறையாக இருக்குது, ஒரு சர்க்கில் போட்டு விட்டுருவான், அதில் வந்து இப்படி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து உணவு பற்றாக்குறையாக இருக்கான், இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வந்து குடிச்சா நிவர்த்தி ஆகும். இது தவறான ப்ராசஸ். புரியுதுங்களா? நம்ம குழந்தைங்களுக்கான உணவு பற்றாக்குறை எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தாயுடைய கம்பல்ஷனில் தான் ஆரம்பிக்குது. இப்போ டிஃபன் பாக்ஸை உணவு கொடுத்து சாப்பிட்டுட்டு வரணும்னு கம்பல் பண்ணுறோம், தண்ணி பாட்டில் கொடுத்துட்டு குடிச்சிட்டு வரணும்னு கம்பல் பண்ணுறோம், இந்த காய்கறியை தான் சாப்பிடணும்னு அவங்களுக்கு கம்பல் பண்ணி கொடுக்குறோம். அந்த உணவு வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அது அவங்களுக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். அந்த உணவுக்கு அதுலேருந்து கிடைக்கிற எந்த சத்தும் அந்த உடம்புக்கான தேவையில்லை. அந்த குழந்தை எதை கேட்குது, எந்த சத்தை கேட்குதோ அந்த சத்தை தான் வந்து நம்ம கொடுக்கணும். சில நேரங்களில் குழந்தைகள் வந்து இனிப்பை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க இல்லையா? அதுவுமே ஒரு குறைபாடு தான். அதாவது இனிப்பு எப்படி சாப்பிடுவாங்கன்னா எப்பவுமே கேட்டுகிட்டே இருப்பாங்க. நார்மலாகவே சும்மாவே வந்து அது பசிக்கலை அப்படின்னா கூட ஒரு நாள் முழுக்க கொடுங்க, ஏதாவது ஒரு இனிப்பு சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு இருப்பாங்க. நம்ம இனிப்பு சாப்பிட்றது குழந்தையோட வளர்ச்சிக்கு நல்லது தான். ஏன்னா இனிப்பு வந்து மண்ணீரலுக்கு பலப்படுத்துகிற ஒரு உணவு தான். பசிக்கும் பொழுது கேட்டால் அது நல்ல உணவு. எப்பவுமே அதை அந்த சுவையை கேட்டுகிட்டே இருக்காங்கன்னா அது ஒரு பலகீனம் தான், சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, குழந்தைங்க அழறாங்க, அடம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி சாக்லேட் வாங்கி வச்சு அதை நம்ம வந்து கொடுக்குறோம். அப்போ சாக்லேட் கொடுத்து பழக்கிறது நம்ம தான். எந்த குழந்தையும் வந்து பிறக்கும் பொழுதே சாக்லேட் தெரிஞ்சு வச்சுட்டு பிறக்கல. நம்ம வந்து நம்மளுடைய ஃபெசிலிட்டிக்கு அழக்கூடாதுன்றதுக்காக பழக்கிறது தான் சாக்லேட், சரிங்களா? அப்போது அவங்க பசிக்கும் பொழுது ஒரு இனிப்பு சுவை கேட்குறாங்க அப்படின்னும் பொழுது கடலை மிட்டாய், எள்ளு உருண்டை, கமரக்கட்டு, இந்த மாதிரியான இனிப்பு உணவுகளை வந்து கொடுத்தா அந்த பசிக்கும் பொழுது கொடுத்தோம்னா அது வந்து அதோடைய தேவையாக இருக்கும், சரிங்களா? அப்போ பர்டிகுலராக ஒரு குழந்தைக்கு வந்து இதுதான் உணவு அப்படிங்கிற மாதிரி இல்லை, அது நமக்குமே. அப்போது பேலன்ஸ்டு டயட் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. நமக்கு என்ன நாக்கு சுவை சொல்லுதோ, நம்ம நாக்குக்கு எது தேவையோ அதை வந்து நம்ம கொடுக்கணும். இவ்வளோதாங்க பேலன்ஸ்டு டயட், வேற ஒன்றுமே கிடையாது. அது போக இப்போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறோம் இல்லையா? நிறைய சாப்பாடு சாப்பிட முடியும். நமக்கு என்ன, நான் நிறைய சாப்பிடணும், சீக்கிரமாக ஆரோக்கியமாக ஆயிடணும், எதுலையுமே நிதானமே கிடையாது, நமக்கு எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அப்போ ஊறுகாய் கூட ஆட் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு வந்து சாப்பாடு நிறைய இறங்கும்னு சொல்லிட்டு ஊறுகாயை வச்சு சாப்பிட்றோம். அதில் அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இருக்கிற, அதாவது நமக்கு தேவைக்கு மீறி எதுவாக இருந்தாலும் எந்த சத்தாக இருந்தாலும் உடலுக்கு எதிராக தான் பயன்படும். இப்போ நமக்கு வந்து புளிப்பு சத்து அப்படிங்கிறது வந்து அப்போ தேவைப்படாது. பட் ஆனால் நம்ம வம்பா வந்து ஊறுகாயை சாப்பிடும் பொழுது நமக்கு அது நான் நிறைய சாப்பிடுவோன்றதுக்காக ஊறுகாய் வச்சு, இல்லை எப்போவுமே ஊறுகாய் சாப்பிட்டே பழகணும் அப்படின்றதுக்காக ஊறுகாய் சாப்பிட்றது, இது மாதிரியானதுன்னா உடம்புக்கு எதிரான ஒரு செயல்பாடு. அப்போ வந்து புளிப்பு சத்தை அதிகமாக கொடுக்கும்போது அதுலேருந்து ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அப்போது நமக்கு என்ன அப்படி இப்போது பொதுவான ஒரு விஷயமா சொல்லலாம். என்னன்னா மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா வாழைப்பழம் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ வாழைப்பழம் சாப்பிட்டா மலச்சிக்கல் போயிடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. நீங்கள் அந்த வாழைப்பழம் தேவை இருக்குது அந்த உடம்புக்கு, அந்த புளிப்பு சத்து, வாழைப்பழத்தில் இருக்கிற புளிப்பு சத்து தேவை இருக்குது, அதனால் ஏற்படுற மலச்சிக்கலாக இருந்தால் நாக்கே அறிவுறுத்தும். நமக்கு சாப்பிடும்போதே வாழைப்பழத்தை ஆர்வமாக சாப்பிடணும். ஆனால் மலச்சிக்கலுக்காக வாழைப்பழம் சாப்பிட்றதுன்றது ஒரு தவறான கான்செப்ட். ஏன்னா நம்ம உடம்புக்கு ஏற்கனவே புளிப்பு சத்து இருக்குது. ஒரு சில நேரங்களில் புளிப்பு சத்து அதிகமாக கூடும் பொழுது கூட மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம ஏற்கனவே உடம்புல புளிப்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால தான் அங்கே மலச்சிக்கல் வந்திருக்கு. அப்போ கூடுதலாக நம்ம வாழைப்பழம் சாப்பிடும்பொழுது அதில் இருக்கிற புளிப்பு சத்து இன்னும் சேர்ந்து நமக்கு மலச்சிக்கலை கூட்டுமே தவிர குறைக்காது. அப்போ கீரை சாப்பிட்டா மலச்சிக்கல் வரும், மலச்சிக்கல் சரியாகும், வாழைப்பழம் சாப்பிட்டா மலச்சிக்கல் சரியாகும் அப்படிங்கிறதுலாம் தவறான கான்செப்ட். ஏன்னா கீரை பிடிக்காதவங்களும் இருக்கிறாங்க. கீரையே சாப்பிடாம எத்தனையோ கிராமங்கள், எத்தனையோ ஊர்கள், ராஜஸ்தான்லலாம் கீரைலாம் அவ்வளோவா கிடைக்கவே கிடைக்காது. அப்போ அவங்களுக்குலாம் வந்து கீரையில் இருக்கிற சத்து கிடைக்கலையா? இப்போது கேரட்டே சாப்பிடாத நம்ம முன்னோர்கள்லாம் இருந்தாங்க. கிராமங்களில் எந்த கேரட் கிடைக்கும்? அவங்களுக்கு கிடைச்சதெல்லாம் 6 மாதம் கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய் இப்படியான நாட்டுக்காய்கள் தான். அதுவுமே 6 மாதம் தான் கிடைக்கும். அடுத்த 6 மாதம் தட்டாம்பயிறு தொகையல், இந்த மாதிரியான பயிர் துவையல் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சிறு வெங்காயம், பச்சை மிளகா இதை வச்சு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அப்போ காய்கறியே சாப்பிடாம 6 மாதம் இருக்கிற அவங்களுக்கு எப்படி அவங்களுடைய உடம்பு வந்து எப்படி தேவையான சத்துக்களை எப்படி உற்பத்தி பண்ணுதுன்னா, அவங்க சாப்பிட்ற அந்த சாப்பாடு அவங்க அதை பிடிச்சி சாப்பிட்றாங்க, பசிச்சு சாப்பிட்றாங்க, அது அவங்களுக்கு ஆரோக்கியத்தை அவங்களுக்கு தேவையான சத்துக்களை வந்து உற்பத்தி பண்ணிக்குது. இப்போ எந்த ஒரு பர்டிகுலர் காய்கறியிலையுமே எதுவுமே கிடையாது, எந்த ஒரு சத்தும் கிடையாதுன்றதான் நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பசியை வந்து பசிக்க விடணும். பசிக்க விடணும் அப்படின்னா பசிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்களில் ஒரு சில கொஞ்ச நாளைக்கு பழங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. இரவு நேரங்களில் எந்த உணவும் எடுத்துக்காம, டிஃபனோ சாப்பாடோ இதெல்லாம் எடுத்துக்காம பழங்கள் சாப்பிடுங்க. இந்த இதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்களில் வந்து டிஃபன் சாப்பிட்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். என்னோட பேஷண்ட்டே சொல்லுவாங்க, சாப்பாடு நைட்டில் பழம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன தெரியுமா சொல்லுவாங்க அவங்க, மேடம் நான் நைட்டில் வந்து ஒன்றும் நிறையெல்லாம் சாப்பிட மாட்டேன் மேடம், டிஃபன் தான் சாப்பிடுவேன், ரொம்ப எளிமையான டிஃபன் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிஃபனுக்கும் உணவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அரிசியாக சாதமாக வடித்தா